வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே உப்பட்டி பாரத மாதா மேல்நிலைப் பள்ளியில் சஞ்சீவ்ராஜ் என்ற 6 வயது சிறுவன் முதல் வகுப்பு படிக்கிறார். நெல்லியாளம் கிராமத்தைச் சேர்ந்த சஞ்சீவ்ராஜின் தந்தை ஆனந்தராஜ் இன்ஜினியர், தாயார் பிரியங்கா தனியார் பள்ளி ஆசிரியை. ஆசிரியர்கள் நடத்தும் பாடங்களை சஞ்சீவ்ராஜ் எளிதில் புரிந்து கொண்டு ஆசிரியர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு உடனுக்குடன் பதிலளிப்பதில் திறமை உள்ளவராக உள்ளார். மாணவரின் திறமையை பார்த்த பள்ளி தாளாளர் ஃபாதர் ஜார்ஜ், முதல்வர் பிஜு மற்றும் வகுப்பு ஆசிரியர் கோகிலா ஆகியோர் மாணவரின் திறமையை வெளிக்கொண்டு வர எண்ணினர். மாணவனுக்கு இந்தியாவில் உள்ள 28 மாநிலங்கள் மற்றும் அவற்றின் தலைநகரங்களை கற்றுக் கொடுத்தனர். இதை புரிந்து கொண்ட சஞ்சீவ்ராஜ் மாநிலங்களின் பெயர் மற்றும் அவற்றின் தலைநகரங்களை மிகவும் துல்லியமாகவும் விரைவாகவும் கூறி வந்தார்.
Andhra Pradesh, Amaravati, Arunachal Pradesh, Itanagar, Assam, Dispur, Bihar, Patna, Chhattisgarh, Raipur, Goa, Panaji, Gujarat, Karnataka, Haryana, Chandigarh, Madhya Pradesh, Jharkhand, Raj, Karnataka, Bengaluru, Kerala, Thiruvananthapuram, Madhya Pradesh, Bhopal, Maharashtra, Mumbai, Pur, Imphal, Mangalore, Shillong, Mizoram, Alana, Kumar, Bhubaneswar, Punjab, Chandigarh, Rajasthan, Jaipur, Sikkim, Gangtok, Tamil Nadu, Chennai, Telangana, Hyderabad, Tripura, Agartala, Uttar Pradesh, Lucknow, Uttarakhand, Dehradun, West Bengal, Kolkata.
சென்னையில் நடைபெற்ற சாதனையாளருக்கான போட்டியில் சஞ்சீவ்ராஜை பங்கேற்க செய்து 37 நொடிகளில் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களின் பெயர் மற்றும் அவற்றின் தலைநகரங்களை கூறி சஞ்சீவ்ராஜ் சாதனை படைத்தார்.
நமது பாரத் மாதா பள்ளியை பொறுத்த அளவில் இது ஒரு பெரிய பெருமை கொண்ட தினமாக உள்ளது. எனவே இந்த பள்ளியிலே 1ஆம் வகுப்பிலே பயின்று வரும் மாஸ்டர் சஞ்சீவ் ராஜ், 1ஆம் வகுப்பிலே பயின்று வரும் மாணவன், இன்றைய தினம் நேற்று தான் எங்களுக்கு இந்த தகவல் கிடைத்தது. இன்டர்நேஷ்னல் ரெக்கார்ட் ஆஃப் புக்ஸ் உலக அளவில் நடத்தக்கூடிய ஒரு போட்டி. இதில் நமது 1ஆம் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவன் சிறந்த முறையில் இந்த விருதை பெற்றுள்ளார். பள்ளியை பொறுத்த அளவில் மகிழ்ச்சிகரமான ஒரு தினம். எங்களை பொறுத்த அளவில் பெருமை, இந்த பள்ளிக்கு பெருமை, மாணவர்களுக்கு இந்த நாட்டுக்கும் பெருமை சேர்த்து வைக்கக்கூடிய அளவில் இந்த மாணவன் இந்த சாதனை படைத்துள்ளது.
ஸ்டேட் அண்ட் கேபிட்டலை வந்து 37 செகண்டில் சீக்கிரமாக சொல்லி முடிச்சிருவோம். இந்த ஏஜில் அதை சொல்கிறது வந்து அவங்க பேரண்ட்ஸுக்கு மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் ரொம்ப பெருமையான விஷயமா இருக்குது.
அதைத் தொடர்ந்து நேஷனல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் புத்தகத்தில் சஞ்சீவ்ராஜ் பெயர் பதிவு செய்யப்பட்டது. தாளாளர், முதல்வர், சக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் சாதனை மாணவருக்கு வாழ்த்து கூறினர். பிரதமர் மோடி தனது மன் கி பாத் உரையில் மதுரையை சேர்ந்த சுபஸ்ரீ என்ற ஆசிரியை பாராட்டினார். அவரது மூலிகை தோட்டப்பணி பங்களிப்பு நமது கடந்த காலத்தை எதிர்காலத்துடன் இணைக்கிறது என்று வாழ்த்து தெரிவித்தார்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரம்பாடி வனச்சரக எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் 30க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் மக்கள் குடியிருப்புகளை ஒட்டிய புதர் மற்றும் வனப்பகுதிகளில் முகாமிட்டுள்ளது. இந்த யானைகள் பகல் நேரங்களில் வனப்பகுதியில் ஓய்வெடுக்கிறது. இரவு 7 மணிக்கு மேல் கிராமங்கள் மற்றும் அதனை ஒட்டிய விவசாய தோட்டங்களில் புகுந்து பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. யானைகளுக்கு பயந்து கிராம மக்கள் இரவு 7 மணிக்கு மேல் தங்கள் வீடுகளுக்கு செல்ல முடியாத நிலையில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதில் புல்லட் மற்றும் கட்டை கொம்பன் என அழைக்கப்படும் 2 யானைகளும் ஒன்றாக உலா வருகின்றன. ரேஷன் கடைகள், அங்கன்வாடிகள் மற்றும் வீடுகளின் கதவுகளை உடைத்து சமையல் பொருட்களை ருசித்து வருகின்றன. இதில் புல்லட் என்று அழைக்கப்படும் யானை மனிதர்களை பார்த்தால் புல்லட் எந்த வேகத்தில் வருமோ அதே வேகத்தில் துரத்தி வரும் குணம் கொண்டது. கடந்த 26ஆம் தேதி இந்த 2 யானைகளும் சப்பந்தோடு பகுதியில் விவசாய தோட்டத்தில் புகுந்து பாக்கு மரங்களை உடைத்தன. யானையை விரட்டுவதற்காக வீட்டை விட்டு வெளியே வந்த குஞ்சு முகமது என்ற வயதானவரை யானை தாக்கியதில் அவர் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து நடைபெற்ற போராட்டத்தில் தொல்லை தரும் யானைகளை விரட்டுவதற்காக முதுமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து கும்கி யானைகள் விஜய் மற்றும் வசீம் உதவியுடன் வனப்பகுதிகள் விரட்டும் பணியில் வனத்துறை ஈடுபட்டது. கும்கி யானைகளுடன் வனச்சரகர் ஐயனார், வனவர்கள் ஆனந்த் மற்றும் முத்தமிழ் உள்ளிட்ட வனப்பணியாளர்களும் ஈடுபடுத்தப்பட்டு உள்ளனர். ட்ரோன் கேமரா மூலம் யானைகளின் நடமாட்டம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. எனினும் 30க்கும் மேற்பட்ட யானைகளை 2 கும்கி யானைகள் உதவியோடு விரட்டுவது இயலாத காரியம். இதையடுத்து கூடுதலாக கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டு குடியிருப்புகளை ஒட்டி முகாமிட்டுள்ள யானைகளை துரத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
புதுச்சேரியில் கேரள சமாஜம் சார்பில் ஓணம் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. சிறப்பு விருந்தினராக கவர்னர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு ஓணம் பண்டிகையின் சிறப்புகளை எடுத்துரைத்தார்.
ഓണം എന്നത് ചിങ്ങമാസത്തിലെ അത്തം മുതൽ 10 ദിവസം നീണ്ടു നിൽക്കുന്ന വെറുമൊരു ആഘോഷം മാത്രമല്ല, മറിച്ച് അത് നമ്മുടെ കേരളത്തിൻ്റെ സംസ്കാരത്തിൻ്റെയും പൈതൃകത്തിൻ്റെയും തനിമ വിളിച്ചോതുന്ന ആഘോഷമാണ്. ഈ വർഷം ഞാൻ രാജനിവാസിൽ 10 ദിവസം പൂക്കളം കൊണ്ട് അലങ്കരിച്ചിരുന്നു. മഹാബലി ചക്രവർത്തിയുടെ സുവർണ ഭരണത്തിൻ്റെ ഓർമ്മ പുതുക്കുന്ന തിരുവോണം നമ്മെ ഐക്യത്തിൻ്റെയും സഹോദരത്തിൻ്റെയും പാഠങ്ങൾ ഓർമ്മിപ്പിക്കുന്നു. പണ്ടത്തെ പോലെ വീടുകളിൽ ഓണസദ്യ ഒരുക്കിയിരുന്ന ശീലം ഇപ്പോൾ വളരെ കുറഞ്ഞിരിക്കുന്നു. കൂടുതൽ ആളുകൾ ഹോട്ടലുകളിൽ കുടുംബസമേതം പോയി ഓണസദ്യ കഴിക്കാൻ ഇഷ്ടപ്പെടുന്നു. അല്ലെങ്കിൽ ഓൺലൈൻ ഓർഡർ ചെയ്യുക ഒരു പതിവായി. പല ഭക്ഷണശാലകളും ഓണസദ്യ റെഡിമെയ്ഡായി വീടുകളിൽ എത്തിച്ചു നൽകുന്നു. ഇതെല്ലാം കാലത്തിൻ്റെ മാറ്റത്തിൻ്റെ സൂചനകളാണ്. But you cannot help it at all. ഇപ്പം എൻ്റെ സ്വന്തം വീട്ടിൽ കോഴിക്കോടിൽ അമ്മക്ക് 91 വയസ്സായി, പെങ്ങക്ക് 69 വയസ്സായി. ഓണത്തിൻ്റെ ദിവസം എല്ലാ ജോലിക്കാരും അവരവരുടെ സ്വന്തം വീട്ടിൽ ഓണം ആഘോഷിക്കാൻ പോകുന്നതാണ്. അതുകൊണ്ട് അവിടെ പാചകം ചെയ്യാൻ ആരുമില്ല. So it is inevitable that they have to get Onasadya from the hotels. പക്ഷേ മലയാളികൾ ലോകത്ത് എവിടെ എല്ലാം ഉണ്ടോ അവിടെയെല്ലാം കാലങ്ങളായ ഓണം ട്രഡീഷണലായിട്ട് ആഘോഷിക്കുന്നതാണ് നമ്മൾ കാണുന്നത്. In my own house, my wife is very particular to celebrate both Onam and Vishu in the most traditional way. ഞങ്ങളെ കൂടെ പണിയെടുത്ത ജോലിക്കാരും കൂടെ കഴിയുന്ന ജോലിക്കാരെല്ലാം കൂടെ 25 ആൾക്കാർ ഓണസദ്യക്കായിട്ട് വിഷു സദ്യക്കായിട്ട് ചേരും. അതിൻ്റെ പണി തലേ ദിവസം തന്നെ തുടങ്ങും. It starts the previous day.
And the entire cooking process is a big occasion for celebration. So that is our connectivity to our home state Kerala and its culture. Thrissur, Ernakulam, Kottayam, Kollam എന്നീ ജില്ലകളുടെ കേരള സംസ്ഥാനത്തിൻ്റെ തലസ്ഥാന നഗരമായ തിരുവനന്തപുരവുമായി പുതുച്ചേരിയെ ബന്ധിക്കാത്തത് എൻ്റെ ശ്രദ്ധയിൽപ്പെട്ടിട്ടുണ്ട്. ഇന്ന് അതിനെപ്പറ്റി MLA പ്രത്യേകം പറയുകയും ചെയ്ത് ഈ വിഷയം ഉചിതമായ തലത്തിൽ ചർച്ച ചെയ്ത് പരിഹാരം കാണാൻ ശ്രമിക്കുന്നു. അതുകൂടാതെ പോണ്ടിച്ചേരിയിലെ airport is also going to have an expansion. So I think probably you will get flights to Kannur and Cochin.
Vellore மாவட்டம் கருகம்புத்தூரில் முன்னாள் ராணுவ வீரர்கள் கட்சியின் கூட்டம் அதன் தலைவர் சுரேஷ் பாபு தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் கலந்து கொண்டனர். செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி தந்திருக்கக் கூடாது, அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் செல்வோம் என முடிவு செய்தனர்.
முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்துள்ள நிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கு மீண்டும் அமைச்சராக முடிசூடவிருக்கிறார். இது சட்டத்திட்டங்களுக்கும் அவர் மீது புகார் அளித்த பொதுமக்களுக்கும் இடையூறாகவும் பயத்தை விளைவிக்கும் விதமாகவும் இருக்கும் என்பதால் இந்த அமைச்சர் பொறுப்பு வழங்குவதை மதிப்பிற்குரிய கவர்னர் அவர்களுக்கு கடிதம் அனுப்பியுள்ளோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கக்கூடாது என்பதுதான் அதில் உள்ள கருத்து.
சென்னை தரமணியில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலையின் 14வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் தமிழக கவர்னர் ரவி கலந்து கொண்டார். 18 மாணவர்களுக்கு டாக்டர் மற்றும் 469 மாணவர்களுக்கு இளங்கலை, முதுகலை பட்டங்களை கவர்னர் வழங்கி பாராட்டினார். பல்வேறு பாடங்களில் சாதனை படைத்த 52 மாணவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் 6 மாணவர்களுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. பட்டமளிப்பு விழாவில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, பல்கலை துணைவேந்தர் சந்தோஷ்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். திருச்சி ஏர்போர்ட்டில் திரைப்பட இயக்குநர் மாரி செல்வராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார். உதயநிதி துணை முதல்வரானது குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்தார்.
உதயநிதி சாரோட கடைசி படம் உங்க படம்.
சரி,
இன்னைக்கு அவர் துணை முதலமைச்சரா பொறுப்பேற்றிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு செய்தி தான் அது. நீங்கள் அறிவிக்கப்பட்டிருக்க, நீ பொது பதவி ஏற்றுட்டாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிச்சயமா எல்லாரோட எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்கிற மாதிரியான ஒரு அவரோட பணிகள் இருக்குன்னு நம்புகிறேன். நிச்சயமாக என்னோட மனசார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
அவர் நெருங்கி பழகிருக்கீங்க அவரோட. இப்ப துணை முதலமைச்சரா வந்திருக்காரு. மக்களுக்கு அவர் எப்படி நலத்திட்டங்கள் செய்வார்?
நிச்சயமாக நிறைய எதிர்பார்ப்புகள் அவர் மேலே இருக்கு. ஏன்னா அவரும் ரொம்ப மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறவர், மக்களை ரொம்ப ஈஸியாக பழகக்கூடிய ஒரு ஆள். அப்படிங்கும்போது மக்களோட எதிர்பார்ப்புகளை நிச்சயமாக பூர்த்தி பண்ணுவாருன்னு ரொம்ப உறுதியாக நம்புகிறேன்.